Thriuvannanamlai அருகே இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற திருத்தேர் திருவிழா, திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த பூதமங்கலம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அம்புஜவல்லி சமேத ஆதிகேசவ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோயிலில் நடைபெறும் விழாக்களில் ஒன்றான ரத பிரம்மோற்சவம் விழாவின் போது பக்தர்கள் திருத்தேர் இழுத்து சாமி தரிசனம் செய்வது வழக்கம். கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக அம்புஜவல்லி சமேத ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான தேர் பழுதடைந்து முற்றிலும் சேதமடைந்த நிலையில் அறநிலையத்துறை சார்பில் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட பின்னர் பொதுமக்களின் பங்களிப்போடு தேர் செய்யும் பணி நடைபெற்று புதிய தேர் உருவானது. இந்த நிலையில் அம்புஜவல்லி சமேத ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவ விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஏழாம் நாளான இன்று இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது ஆண்டாக ரத உற்சவம் திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்புஜவல்லி சமேத ஆதிகேசவ பெருமாளுக்கு அதிகாலை முதல் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்புஜவல்லி சமேத ஆதிகேசவ பெருமாள் தேரில் அமர்த்தப்பட்டு தேர் திருவிழாவானது நடைபெற்றது. இந்த தேரோட்டமானது பூதமங்கலம் முக்கிய மாட வீதிகளில் வலம் வந்தது. விழாவில் பூதமங்கலம் சுற்றியுள்ள வேடந்தவாடி, மன்சூராபாத், அவலூர்பேட்டை, ஆர்ப்பாக்கம், மங்கலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான